Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். John's Gospel chapter 17 verse 2. பிதாவே, வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் தேவனை மட்டுமே மகிமைப்படுத்துவீர்கள் என்கிற நிச்சயத்தை கொடுத்து உங்கள் உயர்வை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் தேவனை மட்டுமே மகிமைப்படுத்துவீர்கள் என்கிற நிச்சயத்தை தேவனுக்கு கொடுத்து உங்கள் உயர்வை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த பகுதியிலே பிதாவாகிய தேவனோடு இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார். இந்த யோவான் 17ஆம் அதிகாரம், இதற்கு பெயர் it's a high priestly prayer, ஒரு மகா பிரதான ஆசாரியனுடைய ஜெபம். இதில் இயேசு பிதாவோடு ஜெபிக்கும் போது முதலாவது ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். என்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றினேன், இப்பொழுதும் நான் மகிமைப்படும் வேளை வந்தது. கிளைமேக்ஸுக்கு வர்றார் ஜீசஸ். இயேசுவினுடைய கிளைமேக்ஸ் பகுதி தான் சிலுவை. இப்பொழுது அந்த பகுதிக்கு அவர் வரும்பொழுது பிதாவுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறார், ஒரு நிச்சயத்தை கொடுக்கிறார். அந்த நிச்சயம் என்ன தெரியுமா? பிதாவே, நீர் என்னை எதிலெல்லாம் மகிமைப்படுத்துகிறீரோ அந்த மகிமைப்படுத்துகிற இடங்களிலெல்லாம் உமக்கு நான் மகிமையை தருவேன் என்று ஒரு நிச்சயத்தை தருகிறார். அந்த பகுதியை நான் மறுபடியும் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். அதாவது glory to the Father God in whatever Jesus gets the glory. எதிலெல்லாம் இயேசுவுக்கு மகிமை வருகிறதோ அதிலெல்லாம் இயேசு மகிமையை பிதாவுக்கு கொடுக்கிறார் என்கிற நிச்சயத்தை அங்கு பிதாவுக்கு கொடுக்கிறார். அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் உயர்த்தும் போது அந்த உயர்வின் மகிமையை நீங்க கர்த்தருக்கு கொடுக்கணும். அந்த நிச்சயம் ஆண்டவருக்கு தெரியணும். இன்னைக்கு நிறைய பேர் வாயில சொல்லுவாங்க, ஆண்டவரே இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் அதை செய்வேன் ஆண்டவரே, இதை செய்வேன் ஆண்டவரேன்னு. ஆனால் ஆண்டவர் அதை செய்யும்போது அதில் கர்த்தருக்கு மகிமை இருக்கணும். பாருங்க, 10 குஷ்டரோகிகளை இயேசு சுகப்படுத்தினார். அந்த 10 குஷ்டரோகிகளை சுகப்படுத்துறதுக்கு முன்னாடி அவங்கள இயேசு தொட்டிருக்கிறார், அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறார். இப்போ அவங்களும் சேர்ந்து இயேசுவோட ஜெபிக்கிறாங்க, எங்களுக்கு சுகம் வேண்டும். ஆனால் அந்த 10 பேர்ல 9 பேர் உங்களை மகிமைப்படுத்துவோன்ற நிச்சயத்தையே கொடுக்கல. அவங்க என்ன தெரியுமா வாங்கிட்டாங்க? சுகம் வாங்கிட்டாங்க. அடுத்து என் ஃபேமிலி, அடுத்து என் குடும்பம், அடுத்து என் அன்றாட வேலை, நான் இப்போ ஜாலியாக இருக்கணும், போயிட்டாங்க. ஆனால் ஒருவன் அந்த சுகத்தை வாங்கிறதுக்கு முன்னாலேயே தேவனுக்கு ஒரு நிச்சயத்தை கொடுத்தான். அந்த நிச்சயம் என்ன தெரியுமா? பிதாவே, கிறிஸ்து மூலமா நீர் என்னை சுகப்படுத்துவீரானால் இந்த மகிமையை நான் எடுத்துக்காம இதே போல யாரெல்லாம் குஷ்டரோகிகளா இருக்கிறாங்களோ அவர்களுக்கு உம்மை பற்றி சொல்லுவேன் என்ற ஒரு நிச்சயத்தை ஆண்டவர் கொடுத்தான். எப்போதுமே கர்த்தருடைய மகிமையை நீங்க எடுக்கவே கூடாது. நீங்க கர்த்தருக்கு கொடுப்பேன்னு சொல்லணும். அப்ப அந்த மகிமையில கர்த்தர் பிரியப்படுவார். இன்னைக்கு நிறைய பேர் உயர்வு வரும்போது மகிமையை தங்களுக்கு எடுத்துக்குவாங்க. பாருங்க, நாபால ஆண்டவர் தான் உயர்த்தினார். ஆனா நாபால் அந்த மகிமையை தனக்கு எடுத்துக்கிட்டான். தாவீதினால் அவன் உயர்த்தப்பட்டான்னு சொல்லவே இல்லை. நான் இந்த மகாபரி குடித்தனக்காரனா இருக்கிறேன், இத்தனை ஆடு மாடுகள் எனக்கு கர்மேலில் இருக்கிறதுன்னு தன்னைத்தானே மகிமைப்படுத்தி கொண்டான். முடிவில் நடந்தது என்ன தெரியுமா? மகிமையை கர்த்தருக்கு கொடுக்காதனால அவன் இருதயம் கல்லாகி செத்து போனான். புதிய ஏற்பாட்டில் ஏரோதை பார்க்குறோம். மகிமையை கர்த்தருக்கு கொடுக்காம ஜனங்கள் எல்லாரும் இது கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்லி ஏரோது பேசும்போது அவங்க சொன்னப்ப ஏரோது மகிமையை கர்த்தருக்கு செலுத்தாதபடினாலே வானத்திலிருந்து தூதன் இறங்கி அவனை அடித்து அவன் புழு புழுத்து செத்தான். ஆனால் கிறிஸ்துவோ தன்னை தாழ்த்தி மகிமையை பிதாவுக்கு கொடுத்தபடினால பிதாவாகிய தேவன் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை கிறிஸ்துவுக்கு கொடுத்து இன்றைக்கும் பாருங்கள், கிறிஸ்து பிதாவின் வலது பாரிசத்திலே பிதாவினுடைய கட்டளைக்காக காத்திருக்கிறார். இரண்டாம் வருகைக்கு கிறிஸ்து தானா வரப்போறதில்லை, பிதா சொன்னால்தான் அவர் வரப்போகிறார். அந்த அளவுக்கு மகிமையை பிதாவுக்கு கொடுத்து என்னைக்குமே நமக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நிறைய கனத்தையும் மகிமையை கொடுத்து செயல்படும் போது கீழே இருக்கிற நம்ம வளர்ந்து கொண்டே இருப்போம். அது நிறைய பேருக்கு புரியறதில்லை. ஆனால் அந்த காலை வேளையில நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மேலே இருக்கிற நபருக்கு நல்ல கனத்தையும் மகிமையும் நீங்கள் செலுத்திட்டு வரும்போது கீழே இருக்கிற நீங்கள் தானாக வளர்ந்துட்டு இருப்பீங்க. அந்த வளர்ச்சி மற்றவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த காலை வேளையில் இந்த நிச்சயத்தை, மகிமையை கர்த்தருக்கு கொடுப்பேன்னு சொல்லுங்க. கண்டிப்பாய் கர்த்தர் உங்களை உயர்த்தி அதிலே அழகு பார்ப்பார். நீங்களும் மகிழ்ச்சியாயிருப்பீர்கள். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்துவீர் என்கிற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆனாலும் எந்த சூழ்நிலையில் உயர்த்தப்பட்டாலும், எட்டாத உயரத்திற்கு நீர் அழைத்து சென்றாலும் மகிமையை உமக்கு மாத்திரம் தருவேன் என்கிற நிச்சயத்தை உம்முடைய பிள்ளைகள் தரட்டும். தங்களை தாழ்த்தட்டும், தங்களை வெறுமையாக்கட்டும், தங்களுடைய பலவீனங்களை ஒத்துக்கொள்ளட்டும். நீர் மாத்திரமே ஆள வேண்டும் என்று சொல்லி கனமகிமை துதிகளை உமக்கு செலுத்தி உம்முடைய பிள்ளைகளை அதை பெற்றுக்கொள்ளட்டும். சுகத்துக்காகவோ ஆண்டவரே ஒரு பிரச்சனையிலிருந்து விடுதலைக்காகவோ இந்த காலை வேளையில யாராகிலும் காத்திருப்பார்களானால் இயேசுவின் நாமத்தில் அடியான் ஜெபிக்கிறேன், நம்மளை விடுவிப்பீர் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கன மகிமை துதிகளை உமக்கே அவங்க செலுத்துவோம் என்கிற நம்பிக்கையை கொடுக்கும்படியாக கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் அதை பாராட்டுகிறபடியால் நமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சகல துதி கன மகிமையெல்லாம் நமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த நிச்சயத்தை தருவாராக. ஆமென்.